Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சமீபத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மாணவர்களெல்லாம் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதில்ல. பெரும்பாலும் ஒரு வீடை வாடகைக்கு எடுக்கிறாங்க. ஒரு 5-6 மாணவர்கள் அந்த வீட்டில் தங்கி படிக்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, ஹாஸ்டலில் இருந்தோன்னா வார்டன் அப்புறம் கல்லூரி நிர்வாகம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இஷ்டத்துக்கு அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் அடைய முடியாது. அதனால் சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னால் இதுபோல் வீடு எடுத்து தங்கினா நல்லது அப்படின்னு இப்போ ஒரு கலாச்சாரம் வந்திருக்குது. முந்தியெல்லாம் பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. 4 பசங்க சேர்ந்து இருக்கிறாங்கன்னா அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, அவங்களுடைய வயசு அப்படி. அந்த இளம் வயதில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதுக்கு ஒரே வழி நாம் வந்து ஹாஸ்டலில் இல்லாமல் தனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அது வந்து என்னென்னா, இப்போ சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அப்படிங்கிற இடம் உங்களுக்கு தெரியும். என்ன காலேஜ் அங்கே இருக்குங்கிறதும் தெரியும். அங்கே என்ன மாணவர்களெல்லாம் படிக்கிறாங்கங்கிறது தெரியும். அங்கே வந்து தனியார் இடத்துல வாடகைக்கு எடுத்து அந்த ஒரு 5-6 மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 5-6 இல்லை, நிறைய படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த பக்கத்தில் பக்கத்தில். அதில் போலீஸ்காரங்க வந்து செக் பண்ணதில் 19 மாணவர்கள் அகப்பட்டிருக்காங்க. என்னென்னா, கஞ்சா இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எல்லாம் அவங்க உபயோகப்படுத்துறதாக தகவல் வந்திருக்குது. ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுது. எதுக்காகன்னா, வளரக்கூடிய பசங்க, அதாவது பொதுவாக ஒரு பாடல் கூட உண்டு, பிறக்கும்போது எல்லா குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்க தான், அதை வளர்க்கும்போது தான் அது நல்லவனா கெட்டவனாங்கிறது ஆகுது. அதுக்கு காரணம் அன்னையோட வளர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மாணவர்கள் ஹாஸ்டலில் சேர்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் வந்து அதை வந்து கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. அப்பப்போ வந்து ஹாஸ்டலில் செக் பண்ணணும், நிர்வாகத்திட்ட கேள்வி கேட்கணும். சார், என் பையன் ஹாஸ்டலில் இருக்கிறான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு நல்லா சொல்லணும். சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு தனியாக இருந்தாங்கன்னா யார்கிட்ட போய் சொல்ல முடியும், யார் போய் பார்க்க முடியும்? ஒருத்தரும் பார்க்க முடியாது. இவங்க சுதந்திரமாக நம்ம இஷ்டப்பட்டதெல்லாம் அனுபவிக்கலாங்கிறதுனால தான் ஹாஸ்டல் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் தனியாக ரூம் எடுத்து தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து ஒரு 10-15 பேராக சேர்ந்து தங்குறாங்க. சில வீடுகளில் ஸ்ட்ரிக்டாக பேச்சுலர்ஸுக்கு வீடு கிடையாதுன்னு சொல்லிட்டு டூலெட்டுலேயே போட்டுடுறாங்க. சில பேர் வந்து 5000 வாடகை கிடைக்கிறதா இருந்தால் மாணவர்களை மட்டும் வச்சா 10,000 கிடைக்குங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, அதை பற்றி கவலைப்படாமல் மாணவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, வாடகைக்கு விடுறாங்க. மாணவர்களும் இதை புரிஞ்சுக்காமல் என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறாங்க. அதனால் அவங்க வந்து கூடுமான வரைக்கும் ஹாஸ்டலில் தப்பு நடக்கலையான்னா நடக்குது. ஆனாலும் இங்கே 100% நடந்தால் அங்கே 5% தான் நடக்கும். அதை வார்டன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாருன்னா அதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் மாணவர்களை நம்ம வந்து படிக்கிற மாணவர்களை சும்மா ஏனோ தானமோ நாங்கள் பணம் செலவழிக்கிறோம் அவன் போய் படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஏனோ தானோன்னு இருந்தால் அது வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்தை மாணவர்களுக்கு கொடுத்துரும். நம்மளை கண்காணிக்காரங்க அப்படிங்கிற எண்ணம் மாணவர்களுக்கு இருந்தால் தான் அவங்க ஒழுக்கமாக இருப்பாங்க. அதனால் மாணவர்களுடைய கல்வியை முடிக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமாக அம்மாவும் அப்பாவும் அவங்கள கவனிக்கிறது தான் எதிர்காலத்துக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.